Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை மறக்காமல் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கான ப்ரோமோவில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, ஆதி ஃபேமிலி பாரதி ஃபேமிலி எல்லாருமே சேர்ந்து வாசலில் பந்தக்காலுக்காகனு ஏற்பாடு எல்லாமே பண்ணிகிட்ருப்பாங்க. கரெக்டாக பந்தக்காலம் எடுத்து நட போவாங்க. அப்போ ஒருத்தர் வந்துட்டு நிறுத்துங்க அப்படின்வாங்க. அதை பார்த்த உடனே ரத்னம் வந்துட்டு யார்டா நீ, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட உடனே அந்த ஆள் பார்த்தீங்கன்னா ரத்னம் கிட்ட அதை உன்னோட மருமகளை கேட்டு சொல்லு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்னடா எங்கே வந்து என்ன பேசிகிட்டு இருக்க, நீ தப்பாக பேசிகிட்டு இருக்கடா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுக்கு அந்த ஆள் வந்துட்டு நான் தப்பாக ஒன்றும் பேசலை, உன்னோட மருமக பாரதி தான் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு வசதியான ஆள் கிடச்ச உடனே என்னை கழட்டி விட்டுட்டு அவனை கல்யாணம் பண்ணிக்க போகிறான், இதுக்கு எனக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. அதை கேட்ட உடனே ரத்னம் வந்துட்டு டேய் எங்கே வந்து யாரை பற்றி என்ன பேசிகிட்டு இருக்க, ஏன் மருமகளை பற்றி நீ தப்பாக பேசிகிட்டு இருக்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. இதுக்கு ஒரு நியாயம் கிடைக்காம நான் இந்த இடத்த விட்டு போகவே மாட்டேன், அவள் பாட்டை ஏமாத்திட்டு இருப்பா, அதை பார்த்துட்டு நான் சும்மா இருப்பேனா, எனக்கான நியாயத்தை வாங்கிட்டு தான் நான் இங்கேருந்து போவேன் அப்படின்வாங்க. கரெக்டாக சரவணன் போயிட்டு உனக்கான நியாயம் தானே அதை நான் கொடுக்குறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாரு. உடனே அவன் பார்த்தீங்கன்னா சரவணன் கிட்ட என்ன அடியாளை வச்சு மிரட்டுறீங்களா என்ன அப்படின்னு வந்து கேட்பாங்க. இதெல்லாம் ஸ்வேதா பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருப்பாங்க. சரவணன் வந்ததுக்கப்புறம் செம்ம ஷாக்காய் பார்த்துட்டு இருப்பாங்க. சரவணன் பார்த்தீங்கன்னா அவனை போட்டு செம்மடி அடிப்பாங்க. என்னடா எனக்கான நியாயத்தை கேட்டால் என்னை போட்டு அடிச்சிட்டு இருக்கீங்க, அந்த பாரதி தான் என்னை ஏமாத்தினா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. உடனே பார்த்தீங்கன்னா ஆதி அங்கே போயிட்டு டேய் யாரை பற்றி என்ன பேசிகிட்டு இருக்க நீ, யார் அனுப்பி வச்சாங்கன்னு எனக்கு இப்போவே நீ சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் அடிச்சிட்டு இருப்பாங்க. அந்த அடி தாங்க முடியாம அவன் வந்து ஆதிக்கிட்ட நான் பணத்துக்காக தான் இப்படிலாம் பண்ணேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. உடனே ஆதி வந்துட்டு ஒழுங்கு மரியாதையாக உண்மையை சொல்லுன்னு திரும்ப அடிக்க போவாங்க. அப்போ சாரதா பார்த்தீங்கன்னா ஆதியை கூப்பிட்டுருவாங்க. இப்படி இந்த ப்ரோமோ எண்ட் ஆகும். நெக்ஸ்ட் எபிசோட் என்ன நடக்குதுன்னு நம்ம லைக்.